ஒரு சில ராசிக்காரங்க பழி வாங்குவதில் பாம்பு போல இருப்பாங்களாம். அப்படி யாருன்னு பார்க்கலாம். பூமியில பிறந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு விதத்துல தனித்துவமா இருப்பாங்களாம். சில ராசிக்காரங்க மிகவும் அன்பானவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுடைய தவறுகளை எளிதில் மன்னிப்பவர்களாக இருப்பாங்க. சில ராசிகளை பிறந்தவங்க இதுக்கு முற்றிலுமா எதிர்மறையா மன்னிக்கக்கூடிய குணம் இல்லாதவர்களா இருப்பாங்க. கடுமையா பழி வாங்கக்கூடிய குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க மன ரீதியாவோ உடல் ரீதியாவோ அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்களுக்காக பழிவாங்க எந்த எல்லைக்கும் செல்வாங்க. அது அவங்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர்களா பிடித்தவர்களா இருந்தாலும் அவர்களை பழிவாங்காம விட மாட்டாங்க. அப்படி முதல்ல இருப்பவங்க விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க பழி வாங்குவதில் மிகவும் மோசமா இருப்பாங்களாம். மற்ற எல்லோரையும் விட இரக்கமற்றவர்களா இருப்பாங்களாம். விருச்சிக ராசிக்காரங்க அவர்களுக்கு செய்யப்பட்ட துரோகத்தை மறக்க மாட்டாங்களாம். பல ஆண்டுகளா தங்களுடைய கோபத்தையும் பகையையும் நினைவில் வைத்திருப்பாங்க. இவங்க கோபத்தை வெளிப்படையா காட்ட மாட்டாங்க. ஆனா பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு செய்தா எதிர்பாராத நேரத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மிக பலமாக தாக்குவாங்க. இதனால இவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க விருச்சிக ராசிக்காரங்களா இருந்தா இப்படிப்பட்ட குணம் உங்களுக்கு இருக்கா சொல்லுங்க. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க. இவங்க மிகப்பெரிய மன உறுதியை கொண்டவங்க. அது மட்டும் இல்லாம பகைய மிகவும் ரகசியமா வைத்திருப்பாங்க. அதிக அளவுல கோபப்படுவாங்க. ஆனா அதுவும் இவங்க கோபப்பட்டா ஒரு மோசமான சர்வாதிகாரியா மாறி விடுவாங்க. அதுவும் இவங்க இரக்கமற்றவர்களாக இருப்பாங்க. குறிப்பாக அவங்களுடைய நற்பெயருக்கு யாராவது களங்கத்தை ஏற்படுத்தினா பொறுக்கவே மாட்டாங்க. உடனடியா பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காதவர்களை மன ரீதியா துன்புறுத்துவதில் கில்லாடிகள் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க மகர ராசிக்காரங்களா இருந்தா இப்படிப்பட்ட குணநலன்கள் உங்களுக்கு இருக்கா சொல்லுங்க. அதுக்கப்புறமா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பிலேயே மிகவும் கோபக்காரர்கள். அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே அவங்க பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என எதிர்பார்ப்பாங்க. மிக வேகமா அதிக அளவு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்க கோபம் எப்போதுமே இவங்களை தாண்டி வெளியே போகும். கட்டுப்பாடற்ற கோபம் வரும். இது இவங்க அருகில் இருப்பவர்களை மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைக்குள்ளாக்கும். இவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை ஏற்பட்டா கூட அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. பழி வாங்குவதிலேயே முக்கிய குறியா இருப்பாங்க. இதுல முக்கிய விஷயம் என்னன்னா, இவங்க எடுத்த உடனே கோபப்பட்டாலும் உடனடியா சாந்தமாகி விடுவாங்க. மேஷராசிக்காரங்க கோபமா இருக்கும் பொழுது அவங்க பக்கத்திலேயே போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு சங்குதான் அப்படி சொல்லப்படுது. நீங்க மேஷராசிக்காரங்களா இருந்தா இந்த தகவல் உங்களுக்கு ஒத்து போகுதா சொல்லுங்க. அதுக்கப்புறமா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களை இரட்டை ஆளுமை கொண்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தந்திரமான சூழ்ச்சியாளர்களாம். யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தந்திரமாகவும் நுட்பமாகவும் பழி வாங்குவாங்க. வார்த்தைகளால காயப்படுத்துவாங்க. மற்றவர்களுடைய உணர்ச்சிகளோட எப்படி விளையாடி அவங்கள காயப்படுத்த வேண்டும் என்பது இவர்களுக்கு நன்றாகவே தெரியுமாம். இதனால இவங்க பழிவாங்க நினைப்பவர்கள் கடுமையா பாதிக்கப்படுவாங்களாம். இவங்களுடைய முக்கிய ஆயுதம் கிண்டல். காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சூழலை பொறுத்து மிக உக்கிரமா இருக்குமாம். நீங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தா இது உங்களுக்கு பொருந்தி போகுதா சொல்லுங்க. இந்த குணாதிசயங்களை சொல்வதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உங்களுக்கு இருந்தா உடனடியா அதை மாற்றணும். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடும். அதுக்காக மட்டுமே இது சொல்லப்படுது. மற்றபடி உங்களை காயப்படுத்தவோ உங்களுடைய குணம் இப்படி இருக்கும் என்பதற்காகவோ அல்ல. கோபம் மிகப்பெரிய அளவில் நம்ம பாதிக்கும். நம்ம மட்டுமில்லாம நம்ம சுற்றி இருப்பவர்களையும் பாதிக்கும். இதனால மீண்டும் அதிக அளவு நம்ம பாதிக்கப்படுவோம். கோபம் வந்தால் சிறிது நேரம் பொறுமையா இருங்க. யார் எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மையாகவே முடியும் என நினையுங்க. யாராலையும் நம்ம எதுவும் செய்ய முடியாது.